Hi friends, welcome to Dhinam Thorum. நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் குளிர்காலம் அதிகமாகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கை கால் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வெடிச்சுக்கும். அது பாதம் சொல்லுவோம்ல, அந்த குதியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாதங்கள் எல்லாமே ரொம்ப வெடிப்பாயிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வெடிப்பு வந்து குளிர்காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வலியும் இருக்கும் அந்த குதியில் நல்லா. இதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது சொல்லலாம். ஆனால் மெயினாக சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த குளிர்கால சமயத்தில் வரும், ரொம்ப வந்து ட்ரையாக இருந்தது அப்படின்னா. இன்னொன்று வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து அதை க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது தான். காலை எப்பவுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம நீட்டாக வச்சுக்கணும். காலை நம்ம ஃபேஸுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணுறோமோ அதே அளவுக்கு நம்ம கேர் வந்து காலுக்கும் எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக வெடிப்பு வராது. இன்றைக்கி வாங்க அந்த ரெமெடி எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா நம்ம வந்து இந்த காய் துருவுறது இருக்குல்ல, அதில் நல்லா துருவிக்குங்க. நம்மளுக்கு வந்து இல்லை உங்களுக்கு என்னால் துருவ முடியல அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து, நம்மளுக்கு வந்து இதோட சாறு தான் தேவை. நான் வந்து இந்த மாதிரி துருவி வந்து நம்ம வெங்காய சாறு எடுத்துக்க போகிறேன். நம்ம வந்து இந்த கையிலேயே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பிழிஞ்சிடலாம். இல்லை உங்களால் கையில் பிழிய முடியல அப்படின்னா ஒரு சின்ன கிளாத்தில் போட்டுட்டு அதுலேருந்து கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் கையிலேயே இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சிட்றேன். இப்போ இதிலிருந்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துலேருந்து நான் சாறு எடுத்திருக்கேன். இது கூட செகண்ட் வந்து நான் வந்து பேக்கிங் சோடா சேர்க்குறேன். நம்ம சோடா உப்பு சொல்லுவோம்ல, அதுதான். அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பேஸ்ட் எடுத்துக்குவோம். நீங்கள் எந்த பிராண்ட் பேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். அது கொஞ்சமாக சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் சேர்த்தது அதுக்கப்புறம் பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்ததுனால இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து வேஸ்ட் ப்ரஷ் இல்லைனா புது ப்ரஷ் ஏதாவது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணையில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த வெடிப்புலையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன அழுக்கு அதெல்லாம் இருக்குல்ல, தூசு அதெல்லாம் அதெல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துடும். இந்த ப்ரஷ் கொஞ்சம் சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ப்ரஷ் எடுத்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பெருசாக அந்த இது இருக்காது. இது கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரஷ் ரஃப்பாக இருக்கும். இது எயிட் ருபீஸ் அந்த மாதிரி தான் வருது இந்த ப்ரஷ்ஷு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு எங்கெங்கே அந்த காலில் அந்த வெடிப்புகள் இருக்கோ அங்கே எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு சின்னதாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோடு மாதிரி இருக்கும், அதில் ஃபுல்லுமே நம்மளுக்கு இருக்கும். இதை இதே மாதிரி நீங்கள் ஒரு மூணு நாள் மட்டும் தொடர்ந்து பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சுத்தமாகவே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பாருங்கள், அந்த கேப் தெரியுதா? அந்த வெடிப்பு நல்லா அந்த ஒரு கோடு மாதிரி இருக்குது பாருங்களேன். அது ப நம்ம இதே மாதிரி நம்ம தேய்க்காமல் க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா அது அப்படியே பெருசாகிட்டே போகும். அந்த ஹோல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அந்த வெடிப்பு வந்து கொஞ்சம் அப்படியே பெருசாகிட்டே போகும். அதுதான் நம்மளுக்கு ரீசனு. எப்போவுமே காலை வந்து நம்ம ரெகுலராக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். குளிக்கையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பு இல்லைனா ப்ரஷ்ஷு இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நம்ம காலுக்கு வெடிப்பே வராது.
நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முகத்துக்கு வந்து பண்ணுற அளவுக்கு வந்து காலுக்கு வந்து பெருசாக கேர் எடுத்துக்க மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நிறைய பேர்த்துக்கு வந்து வெடிப்பு பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பெரு ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகும். காலில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப குதி மேலே வரைக்கும் கூட இருக்கும். அது ஏன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க. பித்த வெடிப்பு எப்படி வரும்னு பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன ஒரு லேயர் மாதிரி வரும். ஆனால் இந்த மாதிரி நிறைய வர்றது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதனால தான். இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்கள் வாரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப இருந்தது அப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாள் மட்டும் அதுக்குன்னு டைம் ஒதுக்கி கொஞ்சம் நம்ம வந்து அதுக்கு வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம கால் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நல்லா ஆகிடும். நம்மளுக்கு எப்போவுமே இந்த மாதிரியெல்லாம் காலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, அது இப்போ பார்த்திங்க அப்படின்னா குளிர்காலம், அதனால் நம்ம ஒரு தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக தேய்ச்சிட்டோம். வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. எந்த ஒரு இதுவுமே க்ரீம்ஸ் எல்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை, தேங்காய் எண்ணெயே போதும். இன்னும் இப்போ குளிர்காலம் அப்படிங்கிறனால ரொம்பவே ட்ரை ஆகிடும். ஆக்சுவலாக நார்மலாக பார்த்திங்க அப்படின்னா வெயில் காலத்துலேயே ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நிறைய வெடிப்பு இருக்கும். அது இந்த குளிர்காலத்தில் ரொம்ப ஒரு சிலருக்கு புண்ணெல்லாம் ஆன மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக ஒரு ரெண்டு ட்ராப் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்ருங்க. அப்போ அந்த மாதிரி தேய்க்கிறப்ப நம்மளுக்கு அந்த ரொம்ப ட்ரை ஆகாது நம்ம காலும். அதுக்கப்புறம் அதோட ஒரு சிலருக்கு வந்து எரிய ஆரம்பிச்சிரும். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகிறதுனால தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி லைட்டாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். சுத்தமாக காலை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஈரமெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா கால் ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம காலை சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு பெடிக்யூர் மெனிக்யூரெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேரும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you. Bye.